ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் பெரிய ஸ்பூனு தனியாவை ஃபஸ்ட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். 10 காஞ்ச மிளகா அது கூடவே போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து தனியாக வச்சிடலாம். இது கூட ஒரு 3 ஸ்பூன் வந்து மிளகு, 2 ஸ்பூன் ஜீரகம், 1.5 ஸ்பூன் சோம்பு போட்டு அதையும் வறுத்துட்டு எடுத்து வச்சிடலாம் தனியாக. கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு சின்ன வெங்காயம் பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கி நம்ம ஆற வச்சிடலாம். அந்த சூடுலேயே ஒரே ஒரு தக்காளியை மட்டும் போட்டு அப்படியே பெரட்டி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுட்டு ஆறினோன்னே நம்ம தனித்தனியாக எல்லாத்தையும் அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த மிளகு ஜீரகம் சோம்பு பொடி அதை பொடி பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா தனியாவை பொடி பண்ணி எடுத்துக்கலாம். எவ்வளவு நைஸாக முடியுமோ அவ்வளவு பொடி பண்ணிக்கிட்டால் போதும். அதுக்கப்புறம் ஆறி இருக்கிற வெங்காயம் தக்காளி அந்த பேஸ்ட்டையும் நம்ம நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கிடையிலே சிக்கனையும் கழுவிட்டு வந்துடலாம். ஒரு குக்கரில் எண்ணெய் விட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, பிரிஞ்சி இலை, ஒரு ஸ்டார் அனீஸ் அன்றைக்கி நான் இது இருந்ததெல்லாம் போட்டிருந்தேன். போட்டுட்டு நல்லெண்ணெயும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நாட்டு கோழியில் செய்கிறப்ப தான் ரொம்ப டேஸ்ட்டு கிடைக்கும். நான் இன்றைக்கி நார்மல் கோழி இதில் தான் செஞ்சுருந்தேன். அதுக்கு ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி உள்ளதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தனியாவும் மிளகாவும் போட்டு வச்சுருந்ததையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கழுவி வச்சுருக்கிற கோழியையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மிளகு ஜீரகம் சோம்பு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டுட்டு, எங்கள் வீட்டில் அதுக்கும் காரம் பத்தாத மாதிரி இருந்தது. அதுக்கப்புறமும் கொஞ்சம் மிளகுத்தூளும் உப்பும் போட்டிருந்தோம். நம்ம மிளகு உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு கொதி வந்தோன்னே ஒரு 6 விசில் விட்டு எடுத்துக்கலாம். நான் கொஞ்சமாக மேலே கருவேப்பிலையும் போட்டிருந்தேன், கொத்தமல்லியும் கொஞ்சமாக போட்டிருந்தேன். நான் வந்து ஒரு 6 விசில் விட்டு எடுத்துட்டு இதுலேருந்து மேலே வடித்து அதை வந்து கொஞ்சமாக எல்லோரும் சூப்பு மாதிரி சாப்பிட்டுக்கிட்டோம். இது எக்ஸ்ட்ரா உப்பு எக்ஸ்ட்ரா மிளகுத்தூள் போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் இதை தாளிக்கிறதுக்கு வெறும் எண்ணெய் சட்டியில் கருவேப்பிலையை நல்லா வறுத்துட்டு லாஸ்ட்டில் அதில் போட்டு கொஞ்சம் கொத்தமல்லியும் அது கூடவே போட்டு லாஸ்ட்லேயும் மிளகுத்தூள் போட்டிருந்தோம். எங்களுக்கு காரம் பத்தாத மாதிரி இருந்தது, நல்லா ஸ்பைஸியாக இருந்தது இன்றைக்கி. கொத்தமல்லியும் போட்டு ஒரு கொதி விட்டு எடுத்துட்டோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. இந்த கோல்டு காலத்தில், அதாவது மழை காலத்தில் இது மாதிரிலாம் குடித்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மிளகு காரம் நிறைய இருக்க தொட்டு இந்த தண்ணி குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். இதுதான் இன்றைக்கி சிம்பிளாக எங்களுக்கு தண்ணி குழம்பு தான். இந்த தண்ணியை வச்சே முட்டை ஆம்லேட்டுக்கு மேலே ஊற்றி சாப்பிட்டிங்கனாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்பளப்பூ வச்சு தொட்டுக்கிட்டோம். Thank you.